உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் கொண்டாட்டங்களை வைத்திருக்கிறார். கொண்டாடுகிற பொழுது முதல்ல மனதுக்குள்ளே கொண்டாட்டங்களை வைத்துக் கொள்ளுங்க. சமாதானமாக இருக்க போகிறேன், மனைவி செய்யறது பிடிக்கலையா கொஞ்சம் சொல்லுங்கள். சொல்கிற மாதிரி இல்லையா நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடாதீங்க. எதுவும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் பார்த்து அது செய்யறது உங்களை பாதிச்சிருக்குன்றதை சொல்லிடலாம். அதே மாதிரி கணவன்கிட்ட இதில் அவங்க வீடு இவங்க வீடெல்லாம் இழுத்துட்டு வந்துடாதீங்க. உங்கள் அம்மா மாதிரியே இருக்கிறேன்றது, உங்கள் வீட்டு ஜனங்களே இப்படிதான்றது, இதெல்லாம் அந்த அந்த சைடெலாம் போகக்கூடாது. பிரச்சனை என்னவோ அது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே பேசி முடிச்சுக்கிட்டு உங்களோடய விட்ருங்க. இது வெளில போகாமையும் பார்த்துக்கோங்க. வெளில போச்சுன்னா அவ்வளோதான், அவன் பஞ்சாயத்து பண்ண வந்தாங்களா தீர்ந்து போச்சு. இது கடைசி அப்புறம் ஜப்ப குறிப்பாகி சபைக்குள்ளே வந்துச்சுன்னா அவ்வளோதான், இது விலங்கின மாதிரி தான். அப்புறம் வல்லமை வரம் பெற்றவங்களை தேடி அந்த அம்மா போச்சு, இல்லை இவங்க என்ன போய் தனியாக போய் ஜெபம் பண்ணின்னு வரேன்னு போனோன்னா அவ்வளோதான், சுத்தமாக பிரித்து விட்ருவானுங்க. பார்த்து நடந்து கொள்ளுங்க. சின்ன சின்ன விஷயந்தான், பெருசாக பூதகரமாக ஆகிறதெல்லாம் சின்ன சின்ன விஷயந்தான். அப்படி சுத்தமாகவே பிடிக்கல, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கலன்னா உங்கள் மனசாட்சியை நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். ஏன் பிடிக்கல, எதுக்கு பிடிக்கல, இதை காட்டில் ஒரு நல்ல ஒரு நபரோடு நான் வாழ வேண்டிய தகுதி படைத்தவன் என்று நினைப்பீர்கள் என்றால், அந்த நபர் கெட்ட நபர்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை அது நல்ல நபர்னு எப்படி நிரூபிக்க முடியும்? வாழ்ந்து பார்த்தா தானே தெரியும். வாழ்ந்து பார்க்குறப்ப இது இதை விட அது மோசமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இல்லை, இதெல்லாம் யோசிக்கணும். பணம் இருக்குது, ஜனம் இருக்குது, பலம் இருக்குது, ஆட்கள் சிபார்சுகள் இருக்குன்னா டக்கு டக்குன்னு எல்லாம் முடிச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா யாரும் வந்து உங்களுக்கு துணையாக நிற்க மாட்டாங்க. மனைவியோடு போகிறப்போ ஒரு பார்வை வேறு மாதிரி இருக்கும், வரவேற்பு வித்தியாசமாக இருக்கும். கணவனோடு நீங்கள் இருக்கிறப்போ உங்களுடைய வரவேற்பு, உங்கள் குடும்பமாக நீங்கள் போகிறப்போ அதோடைய அனுபவமே வேறு. குடும்பம் சேர்ந்த பிறகு உங்களை பார்க்குற பார்வையே வேறு. ஆனால் வருத்தத்தோடு சொல்லுகிறேன், மெத்த படித்த ஜனங்கள் தான் இதிலெல்லாம் அதிகமாக ஈடுபாடு காட்டுறாங்க. நிறைய பணம் சம்பாதிக்கிற ஜனங்க, நிறைய படித்த ஜனங்க தான் இந்த பகுதியில் பயணப்படுறாங்க. அதிக விழுக்காடுகள் இங்கே தான் இருக்குதுன்னு சொல்ல வரேன். பார்த்து நடந்து கொள்ளணும். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. அப்படியெல்லாம் நம்ம ஆண்டவருக்குள்ளே வந்து ஒருத்தரை நேரடியாகவே இது தகுதி இல்லை என்னோட வாழன்னு சொல்கிற பொழுதே எனக்குள்ளே பெருமை சிங்காசனம் போட்டு உட்காந்துருக்குன்னு அர்த்தம். அதுக்கு பல காரணம் எங்கள் அம்மா சொல்லிக் கொடுப்பாங்க. அதெல்லாம் கெட்டு நீ என் வாழ்க்கையை கெடுத்துக்கூடாதுன்றது தான் நான் சொல்ல வரேன். எங்கள் அம்மானா எங்கள் அம்மா இல்லை சொல்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க.